ஒரு நடிகனை மிக நெருக்கத்தில் பார்த்தது எங்க குடும்பத்துக்கு கிடைச்ச பெருமை. என்ன அதுக்கு நஷ்ட ஈடா எங்க குழந்தையோடைய உயிரை நாங்க கொடுத்திருக்கிறோம். ரொம்ப வேதனையா இருக்கு இந்த தாய் பேசுறத கேட்கும் பொழுது. குழந்தை இறந்து போயிடுச்சே அப்படிங்கறது வேதனையை விட அந்த இறப்புக்கு காரணமானவரை நோக்கி ஒரு கேள்வி கூட இந்த அம்மா எழுப்ப மாட்டேங்கிறாங்களே, கண்மூடித்தனமாக அந்த நபரை கொண்டு போய் ஒரு கடவுள் ஸ்தானத்துல வைக்கிறாங்களே அப்படிங்கிற வருத்தம் தான். இதுதான் ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கல்ட் பிலாசபி. இப்படிப்பட்ட ஒரு கல்ட் மென்டாலிட்டியை தான் இந்த தற்குறி கூட்டம் இங்க வளர்த்துக்கிட்டு இருக்கு. ஏழை எளிய மக்களுடைய வல்னரபிலிட்டிய இவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்துறாங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.
நாங்கள் யாரையுமே போய் இவ்வளோ கிட்டத்தில் பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்கள் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்கள் நஷ்டீடாக எங்கள் குழந்தைய கொடுத்துருக்கோம்.